வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கிறீங்க? நேற்று பிக் பாஸ் பார்த்தீங்களா? சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்ல மாட்டேன், நல்லா இருந்தது அப்படின்னு கூட சொல்ல முடியல. காரணம், ரொம்ப போர் அடிக்குதுங்க. அவர் பாவம், அவர் விஜய் சேதுபதி வந்து சொல்லிட்டு போகிறாரு, 5 வாரம் ஆயிடுச்சு, இன்னும் நீங்கள் எப்போ ஓப்பன் ஆகிறது, ஓப்பன் ஆகுங்க, ஓப்பன் ஆகுங்க, அப்போ தான் நீங்கள் திறமையை கொட்ட முடியும்னாரு. நேற்று இருந்தால் மாதிரி இருந்து எல்லாருமே ஓப்பன் ஆகிட்டாங்க. அதனால் எல்லா திறமையும் கொட்டிடுச்சு. அதனால் கேம் ரொம்ப சூப்பராக போயிடுச்சுங்க. என்னங்க கேம் ஆடுறாங்க, போருங்க. அது நேற்று கேம் வைக்கிறேன்ட்டு, அதாவது டாஸ்க்கு இந்த லேடிஸும் ஜென்ஸும் தனித்தனியாக டீம் பிரிச்சுட்டு அவங்களுக்கு டாஸ்க் தராங்க. என்னடா டாஸ்க்னால், நம்ம இந்த யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லேயும் பார்ப்போம், இந்த வட கொரியாஸ்லாம் ஆடுவாங்க, இந்த ஒரிசா இது மாதிரி இடத்துலலாம் ஆடுவாங்க. கலர் கலர் பாட்டில் வச்சுட்டு ஒரு 12 பாட்டில் வச்சு அதே மாதிரி பாட்டில் கீழே, அதாவது கீழே ஒரு அடுக்கி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கலரை நீங்கள் மேல் ரோவில் காலியாக இருக்கும், அந்த இடத்துல நீங்கள் அந்த கலர் பாட்டில் அந்த சைடில் கொடுத்துருப்பாங்க, வேறு சைடில். அதுலேருந்து எடுத்து கரெக்டாக எல்லோக்கு எல்லோ, ரெட்டுக்கு ரெட்டு வச்சு நீங்கள் எடுத்தோன்னா அது ஒரு பாயிண்ட்டு. அது மாதிரி ஆடினாங்க. இதில் அது பை லக்கு தான், அதில் ஒன்றும் நம்ம மூளைக்கு வேலையே கிடையாது. இதில் சில பேர் பெரிய விஞ்ஞான வளர்ச்சி மாதிரி இப்படி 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 கேல்குலேட் போட்டு வந்து வச்சாங்க, டமால் ஆகிட்டாங்க. ஏதோ அதிசயமாக பூத்து லேடிஸ் டீம் வின் பண்ணிடுச்சு, ஜென்ஸு டீம் கோவிந்தாயிடுச்சு. போயிட்ட உடனே அவ்வளோதான், அது சரியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு டாஸ்க் ஒன்று வச்சாங்க. அது நல்லா இந்த பேரிகார்ட் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த நம்ம செடிக்கெலாம் போடுவோம் பாருங்கள், வலை, இரும்பு வலை, அது மாதிரி ஒன்று போட்டு அது உள்ள பால் போட்டாங்க, பெரிய பெரிய கலர் பால் ரெட்டு போட்டு ஆளுக்கு ஒரு குச்சி ஒன்று கொடுத்துட்டு boys team and ladies team 2 டீமில் அந்த குச்சி மூலிமா அந்த பாலை தூக்கி வெளியே எடுத்துன்னு வரணும். பாய்ஸ் டீம் எடுத்துன்னு வராங்க. திடீர்னு ஒருத்தர் யாருன்னா ஒருத்தர் குச்சை ராங்காக சொல்லணும்னா அந்த பால் அங்கேருந்து கீழே விழுந்துருச்சு. இதே மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் லேடிஸ் டீமில் ஜெயிச்சிட்டாங்க. அவ்வளோதான், அது உலக மகா சாதனை ஆகிடுச்சு. அதே மாதிரி நேற்று அந்த ஸ்கூல் டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்க. அருமைங்க. அது யார் ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரில. இவங்கெல்லாம் பிக் பாஸ் பார்த்துட்டு தான் வந்தாங்களா, இல்லை இவங்களே கற்பனை, அது என்ன கற்பனையில் பண்ணாங்கன்னு தெரில. அதாவது ஸ்கூல் பசங்க அப்படின்னு தான் டைட்டிலு, எல்லாம் மீச தாடியோடு இருக்கிறாங்க, பங்கோடு இருக்கிறாங்க, என்னடா இதுன்னு. அப்புறம் முதல் நாள் அப்படி தான் போச்சு. என்னடான்னா மறுநாள் வந்து பிக் பாஸ்க்கு அவர் என்ன யாருக்கு என்ன ஃபோன் பண்ணி பண்ணாங்க என்னன்னு தெரில, எல்லோரும் அந்த மீச தாடியெல்லாம் எடுத்துன்னு வந்தாங்க. ஒன்று எடுத்துகிட்டு எல்லாம் குழந்த மாதிரி ஆகிட்டாங்க மீச தாடி எடுத்தோன்னே. இதில் வேறு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கிண்டல் பண்ணுங்க, நீ எப்படிங்கிறப்பா நான் எப்படிங்கிறப்பான்னு. சரி இப்படி போச்சுங்களா. இதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கேரக்டர் கொடுத்துட்டாங்க. இந்த சத்யாவுக்கு வந்து அடங்காத பணக்கார பையன், அவர் ராணாவுக்கு அவர் வந்து படிக்காத பையன், அடங்காத பையன், எதுவும் டைட்டில் ஒன்று கொடுத்துட்டாங்க. இந்த ஜெஃப்ரிக்கு ஸ்கூல் இது ஸ்போர்ட்ஸ் லீடர் மாதிரி ஒன்று கொடுத்துட்டாங்க. அது மாதிரி இந்த இவர் ஐ மீன் சிவாஜி பேரனுக்கு வாட்ச்மேன் உத்தியோகம் கொடுத்துட்டாங்க. அவர் கையில் ஒரு சுற்றி ஒன்று கொடுத்துன்னு அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏதோ நம்மளும் பண்ணணுன்ட்டு வந்தார். யாருமே இல்லை, தனியாக இருக்கும்போது வந்தால் அந்த சுற்றி வச்சு ரெண்டு ஜிம்னாஸ்டிக் மாதிரி பண்ணார். அவர் என்ன ஆக்ஷன் பண்ணார்னு அவருக்கும் தெரில, பார்க்குற நம்மளுக்கும் புரியல. ஏதோ ஓகே, ஏன்னா ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டார்ல இவர். கம்முன்னு போகக்கூடாது விஜய் சேதுபதி, நீங்கள் பண்ணணும். அதுக்காக அவர் பண்ணிட்டார். பண்ணி நானும் இங்கே இருக்கேன்னு காமிச்சிட்டார். ஒரு ஸ்டாம்ப் போட்டார்னு வைங்களேன். அது மாதிரி அதே மாதிரி நேற்று அந்த ஸ்கூல் டாஸ்க் அப்போது அது என்ன பிளான் தெரில. இருக்கிறது மொத்தம் 15 பசங்க வைங்களேன். இதுதான் இவங்க. ஏன்னா இதில் வந்து 2 டீச்சர் இருக்காங்க, ஒரு கரஸ்பாண்டன்ட் இருக்காங்க, ஒருத்தர் வைஸ் பிரசிடெண்ட்டு, பிரசிடெண்ட் இருக்காங்க, வாட்ச்மேன் ஒருத்தர் போயிட்டார், ட்ரில் மாஸ்டர் ஒருத்தர் போயிட்டார். அப்போ மீதி 15 பசங்க தான். இதுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்களாம் ஒவ்வொரு சப்ஜெக்டில். இந்த சப்ஜெக்டில் இவங்க கிளாஸ் எடுக்கும்போதே வைஸ் பிரசிடென்ட் வருவாங்களாம், அவங்கக்கிட்ட பேசணுமா, என்னடா இது ஒன்றும் புரியல அப்படின்னு. இதில் தமிழ் டீச்சராக ஜாக்லின் வந்தாங்க. ஓகே, தமிழ் நல்லா இருந்தது. ஆனால் எந்த ஸ்கூல்லையும் தமிழ் டீச்சர் வந்து இதை மாதிரி தலைவிரி கோலமாக ஒரு, ஏன்னா நேச்சுரலாக செய்யணும்னு தான் அந்த மீசை தட்டியெல்லாம் எடுத்தது. பசங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்து ஆஃப் ஷர்ட்டு கொடுத்து டைலாம் போட்டு ஐடி கார்டெலாம் கொடுத்தது. இந்த ஜாக்லின் டீச்சர் மட்டும் ஏன் ஒரு மாதிரி சுடிதாரில் வந்தாங்கன்னு தெரில, போட்டு தலைவிரி கோலமாக இருந்தாங்க. தமிழ் டீச்சர்னால் ஒரு அழகாக, நம்ம எங்கள் ஸ்கூலில் படித்த வரைக்கும் நாங்கள் அப்படி தான் பார்த்துருக்கோம், ஒரு பின்னல் போட்டு வருவாங்க, அதுதான் லட்சணம். இது ஓகே, ஏதோ ஜாலியாக எடுத்துக்கலாமேன்னு தான் வந்தாங்க போலுது. வந்துட்டு இதில் வேறு இந்த அம்மா தமிழ் வேறு படிக்கிறாங்க, அதில் அட்வைஸ் பண்ணுற பேருன்ட்டு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அதில் வந்து இந்த லவ் ட்ராக்குன்னு ஒன்று வருதுங்க. இந்த பவித்ரா வந்து சத்யா ஏதோ லவ் பண்ணுற மாதிரி அவர் அவன் அந்த அம்மா வந்து எனக்கு ஒன்று பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது இவர் ராணுவ வந்து நுழையிறாரு. ஒன்று நீ ஏன்டா வரேன்ட்டு அது ஒரு ட்ராக்காக, அது ஏதோ ட்ராமா மாதிரி ஆரம்பித்து அது சீரியஸாக போச்சா என்னன்னு தெரில. ஆனால் நேற்று எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள், கண்டென்ட் கொடுங்கன்னு சொல்லி ஒரே காட்டு கூச்சலுங்க. நம்ம ஏதோ தெரியாத மாதிரி ஏதோ மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்ட மாதிரி ஆகிடுச்சு. இந்த ஏலம் டைமில் மார்க்கெட்டில் போனால் நம்ம பேச நம்மளுக்கே கேட்காது, அதை மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் அவ்வளோ சண்டையில் ஒரு குரல் வந்ததுங்க, 20 பேரும் சைலண்ட் ஆகிட்டாங்க. அதுதாங்க சூப்பர் சூப்பர். யாருன்னா நம்ம ரஞ்சித் குரல். நேற்று தான் ஃபுல் ஓப்பன் ஆகிட்டார். இத்தனை நாள் சாமி சாமின்னார். நேற்று அவர் நான் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமின்ற மாதிரி வந்துட்டார். நேற்று ரொம்ப தமாஷா இருந்தது. அவர் ஒரு குரல் கொடுத்தாரு, எல்லாம் சைலண்ட் ஆகிட்டாங்கன்னா இவர் கூட பேசுவாரான்னு. அவர் ஒரே குரலை கொடுத்துட்டு அமைதியாக இருங்க சொல்லிட்டு 2-3 வார்த்தை விட்டு நேராக போய் வெளியே உட்காந்து போல மாதிரி ஆரம்பிச்சார். இதை மாதிரிலாம் இருந்து நான் நம்ம வீட்டில் பார்க்குற பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, நம்ம பசங்க நினைப்பாங்க, ஏய் நீங்கள் வந்து ஷோவுக்கு இதில் என்ன இருக்குது, பேரண்ட்ஸ் தெரிஞ்சு தானே வந்தீங்க, நான் திட்டுத்தனமாக வந்தீங்க, உன் பசங்களுக்கும் தெரியும் நீ எதுக்கு வந்துக்கிற, பணம் சம்பாதிக்கணும். இதில் வேறு என்னத்துக்கு இது வேறு ட்ராமா பண்ணின்னு வெளியே இருக்கிறவங்களுக்கு பார்க்கணும். அப்போ நீ உண்மையாக இல்லைன்னு அர்த்தம். இப்போ உண்மையாக இருந்தேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீ போகணும். வெளியே இருக்கிறவங்க பார்ப்பாங்க, பேரண்ட்ஸ் பார்ப்பாங்க. அப்போ அந்த கேடியம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதெல்லாம் வேஸ்ட். ஆனால் உள்ள அந்த டைமில் ஜெஃப்ரி ஒரே சத்தம், அந்த குட்டி பொண்ணு சத்தம், இது சவுண்டு கர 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 கரன்னு அது வேறு சவுண்டு. ஐயோ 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 ஐயோ, அதில் வேறு எல்லாம் ஒரே சத்தம். அவன் ராணா ஒரே சவுண்டு, அடிக்க போயிட்டான், சத்யா அடிக்க போயிட்டான். இல்லை தீபக் போய் தடுக்கிறாரு, ப்ரோ அப்படி இல்லை ப்ரோ, சண்டை போடுறாங்க. அடுத்த நிமிஷம் சமாதானமாயிட்டு, சாரி ப்ரோ நீ என்னை அடிக்க வந்த, நான் அடிக்க வந்தேனா ஓ அப்படின்னு ஒன்றாயிடுறாங்க. அப்புறம் தீபக்குக்கு இது சவுண்டுக்கு ஒருத்தர் போய்ட்டு வாயில் ஸ்பூனில் வச்சு ஊட்டுறாரு. அதே மாதிரி என்னக்கா ஒன்றும் புரியலைங்க. அது பிக் பாஸு அதான் இந்த ஒருத்தர் சொல்கிறார், அந்த ராணுவ சொல்கிறாரு, இன்னும் 2 நாள் இருக்குது, என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, என்னை எப்பப்போ டவுன் பண்ணுறீங்க. அதாவது இவங்கெல்லாம் இந்த சனி ஞாயிறுக்காக பயப்படுறாங்க. விஜய் சேதுபதி என்ன கேட்குறாரு, ஏன் எதுவுமே நீங்கள் ஓப்பன் ஆகலையா, ஓப்பன் அதனால் நேற்று ஓப்பன் ஆகிட்டாங்க. அவர் என்ன பண்ண போகிறாரோ தெரில, அவர் ஓப்பனாக வரணும், அதான் விஷயம். ஒன்றும் புரியலைங்க. அதே மாதிரி நேற்று அந்த ப்ரோக்ராம் முடியும் போது ஜாக்லின் சீன் போட்டாங்க பாருங்கள். அடங்கப்பா, திடீர்னு அழ வந்துட்டு ஒரே ஒப்பாரி சவுண்டை பார்த்து, உன்னால் தான். உடனே சவுண்டு போய் சாரி என் மேலே தப்பு நான் மன்னிச்சு, அது இல்லைப்பா நான் ஒன்றும் சொல்லப்பா, ஐயோ ஐயோ ஐயோ, ஒரே ட்ராமாங்க. என்ன காரணம், எந்த வீட்லேயும் எந்த ஸ்கூல்லேயும் நடக்காதுங்க. 2 போட்டு உக்கார வைப்பாங்க. இது என்னவோ ஒன்றும் புரியல. அதே மாதிரி அதான் அந்த தாடி மீசை வச்சுட்டு பசங்க வந்தாங்க, பிக் பாஸ் சொல்லி அதை எடுக்க வச்சாங்க. ஒன்றும் செட் ஆகலை. அவர் பாவம் ரஞ்சித்து அவர் நேற்று தான் ஓப்பன் ஆனார். ஆக எல்லாருமே யார் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தெரியல, எல்லாருமே நல்லா ஒவ்வொரு சவுண்டில் கொடுக்கல. நம்பர் 1 ஒரே சத்தம். நேற்று எவனா வீட்டில் இந்த டிவியை வச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோ, தூங்குற குழந்தை கூட எழுந்து உக்காந்துருக்கும். பெரியவங்க ஆனால் டிஸ்டர்ப் ஆகிருப்பாங்க, உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தாங்கன்னா. அவ்வளோ சத்தங்க. ஏங்க அப்படி கொத்தவாளி சாவடி மாதிரி ஆயிடுச்சுங்க, மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஏழை கும்ப இந்த மீன் மார்க்கெட்லாம் ஏலம் டைமில் போனீங்கன்னா நம்ம பேச நம்மளுக்கே கேட்க முடியாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வேணால் வாட்ச் பண்ணி பாருங்கள். அவர் பாவம் அவர் சொன்னாலும் சொன்னார், ஓப்பன் ஆகிடுச்சு. நாளைக்கு யார் போக போகிறாங்கன்னு தெரில. அவர் இன்னும் இன்றைக்கினா வியாழக்கிழமையா, வெள்ளி போய் சனி வருவார். வரும்போதே ஆமாம் இல்லை ஆமாம் இல்லைன்னு சொல்லி அவர் யாருக்கு ஆமாம் போட போகிறாரோ தெரில. அவரும் அந்த அந்த பையன் ஒருத்தன் நல்லா பேசியிருந்தான், அவன் பையன், அவனை போட்டு வாய்க்கட்டு போட்டாங்க. இந்த சபரிமலை.